ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய விருப்பத்துக்கு உரிய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம கூட சேராமல் இருக்கிறாங்க. நம்ம அன்பு செலுத்துகிற அந்த நபர்கள் நம்மளோடு அன்பு பாராட்ட மாட்றாங்க. நம்மளை கண்டாலே எதிராக நினைக்கிறாங்க, நம்மளை பார்த்து தூரமாக போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு மன வருத்தம் நம்ம பேரில் வந்திருக்கும். இந்த ஒரு மன வருத்தத்தினால, மன கஷ்டத்தினால எத்தனையோ உறவுகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இணக்கமான ஒரு நட்புறவு, ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு உறவு வந்து பாதிக்கப்படுவதற்கான காரணம் ஏதோ ஒரு வகையில் நம்ம பேசின பேச்சாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய செயல்பாடுகளாக இருக்கலாம், நம்மளுடைய பிஹேவியர்கள், குணாதிசயங்களாக இருக்கலாம். இப்படி நிறைய காரணங்கள்னால நம்மளுடைய உறவுகள்கிட்ட இருந்து நம்ம பிரியறதுக்கு நேரிடுது. இது போல அந்த ரொம்பவே நெருங்கிய காதலர்களாக, கணவன் மனைவிகளாக இருக்கிற உறவுகள், அல்லது அதையும் தாண்டி சகோதரத்துவம், நெருங்கிய சகோதரத்துவம், பிள்ளைகள், இது போன்ற உறவுகள்ல இருந்து விரிசல் ஏற்பட்டா நம்ம மீண்டும் தவறை உணர்ந்து மீண்டும் சேரணும், நம்ம குடும்பத்தோட ஒன்று சேரணும், அந்த குறிப்பிட்ட நபர் நம்மளோடு வாழ்க்கையில ஒன்று சேரணும், இந்த மாதிரி நம்ம வந்து நினைக்கும் போது பல முயற்சிகளை நம்ம செய்வோம். ஆனால் அவர்களுடைய மனதை நம்மளால வசப்படுத்த முடியாது. இதன் காரணமாக தோல்வி அடைஞ்சிடறோம். அதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய விதமான தாந்திரிகங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது போன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறை தான் இது. ஒரு சிறப்பான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல வருகிற ஒரு சிறப்பான தாந்திரிக முறையும் கூட சொல்ல முடியும். இந்த ஒரு எளிமையான அதே சமயத்தில் ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிகத்தை நம்ம செய்யும்போது நம்மளுடைய விருப்பத்துக்குரியவர்கள் அவர்களுடைய மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதற்கு நம்ம பயன்படுத்த போறது ஒரு அற்புதமான ஒரு ஹோலியான ஒரு நம்பர். அதாவது இஸ்லாமியர்கள் புனிதமாக பார்க்கிற ஒரு எண், அந்த 3 எண் 786 என்பது ஒரு அற்புதமான, இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். 786 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி, அது வந்து பிஸ்மில்லா அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் விளக்கம் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது போல் இந்த எண் வந்து ஒரு சக்தி வாய்ந்த எண்ணாக இருக்குது. இன்னும் நிறைய ஏஞ்சல் நம்பர்கள் இருக்குது. அது போன்ற நிறைய அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்லாம் இருக்குது. அந்த ஏஞ்சல் நம்பர்களை பயன்படுத்தி ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யும்போது அந்த காரியம் சிறப்பாக நடந்துடும். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான இந்த ஏஞ்சல் நம்பர் 786 பயன்படுத்தி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு தாந்திரிகத்தை செய்யும் போது நீங்கள் விரும்பின அந்த நபர்கள் உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் அல்லது உங்களோடு பேசாமையே இருக்கிறாங்க, நல்லா தாங்க பழகுறாங்க, ஆனால் பார்த்தா ஏனோ தெரியல கொஞ்சம் க்ளோஸராக வரமாட்டாங்க, திடீர் திடீர்னு நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க, அதாவது கேப் விழுந்து போகுது, திடீர்னு ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க, இது போல விஷயங்களுக்கு கூட இதை பயன்படுத்த முடியும். ஆனால் எல்லாமே ஒரு நல்ல விஷயத்தின் நோக்கமாக தான் இருக்கணுமே தவிர ஒரு தவறான விஷயத்துக்காக இருக்கக்கூடாது. தவறான விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணாலும் நடக்காமல் போகும் என்பதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் இங்கே வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கோட பேஸே நம்மளுடைய மைண்டு தான். இந்த மனம் வந்து நம்ம டியூன் பண்ணி வச்சிருக்கிறோம் சின்ன குழந்தையிலேருந்து, இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இதுதான் நல்லது, இதுதான் கெட்டதுன்னு அப்படி சொல்லி டியூன் பண்ணதுனால நம்ம செய்கிற செயலே தெரியும், இது நல்ல செயலா இது கெட்ட செயலா, இதனால் நல்லது பயக்குமா இதனால் கெட்டது பயக்குமா நமக்கு தெரியும். அதனால நம்ம ஆழ் மனம் வந்து அதுக்கேற்ற போரி தான் அதோட செயல்திறனை வந்து மேம்படுத்தும். நீங்கள் ஒரு நல்லதுக்காக ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியம் மேலும் மேலும் அது சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி மனமே வந்து நமக்கு தூண்டுதலை ஏற்படுத்தி அதுக்கான வழிவகைகளை உண்டு பண்ணும். ஆனால் நம்ம தவறான விஷயத்துக்காக செய்கிறோம்னு சொன்னால் ஆழ் மனசுலேருந்து ஒரு குரல் வரும், இது தப்பு, எதிர்காலத்தில் பிரச்சனை வரும். மேல் மனம் என்ன பண்ணும், இது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ தேவை, அதை ஓவர்டேக் பண்ணி அந்த ஆழ் மனசை ஓவர்டேக் பண்ணி இந்த மேல் மனம் வந்து முயற்சி செய்யும். இதனால தான் என்ன பண்ணுது, மனசை கட்டுப்படுத்த முடியலன்னு நம்ம சொல்கிறோம். இதனால தான் பிரச்சனைகளே வருது. அதனால ஆழ்மனம் வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்கூட்டியே எச்சரிக்கும். அப்படி எச்சரிக்கும் போது நம்ம வந்து அதை தவிர்ப்பது எப்போதுமே வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். உள்ள இருந்து எனக்கு சொல்லிச்சு, குரல் சொல்லிச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, இதுதான் தெய்வம். தெய்வம் நேரடியாக சொல்லாமல் நம்ம மனதின் வாயிலாக சொல்லும். மனமே கடவுள் தானே, அதனால தான். அதனால நாம் என்ன பண்ணணும்னா நல்ல விஷயத்தை செய்யும் போது தடங்களே இருக்காது, கண்டிப்பாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். அப்படிதான் இந்த விஷயமும் ஒரு நல்லதின் நோக்கத்துக்காக நம்ம செய்யும் போது அது சக்சஸ்ல தான் முடியும். கெட்டதுன்னு செய்யும் போது கண்டிப்பாக தோல்வியில தான் முடியும், இல்லை அது நடக்காமல் கூட போகலாம், இல்லை பிரச்சனையாக கூட வரலாம். இப்போ வந்து இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன், இந்த ஒரு தாந்திரிகத்துக்கு நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன துண்டு பேப்பர், ஒரு உள்ளங்கை அளவில் இருந்தால் போதும், சின்னதாக இருந்தாலே போதும். இந்த ஒரு நல்ல துண்டு பேப்பர் வெள்ளை கலரில் எடுத்து வச்சுக்கணும். ப்ளூ கலரால் எழுதலாம், பச்சை கலரால் எழுதலாம், இல்லை சிகப்பு கலரால் எழுதலாம். கருப்பை தவிர்த்து ஒரு கட்டம் சதுரமாக ஒன்று போட்டுக்கணும், கட்டம் ஒன்று போட்டுக்கணும், அவ்வளோதான். சிம்பிளான ஒரு கட்டம். அந்த கட்டத்தில் கட்டத்துடைய 4 பக்கமும் வெளிப்பக்கமாக மேலே வந்து 786, அதே போல் மற்ற 3 பக்கமும் வெளிப்பக்கமாக 786. கட்டத்துக்கு உள்ளார உங்களுடைய பெயர், அந்த பெயருக்கு அடியில் ஒரு ப்ளஸ்ஸு, அதுக்கு அடியில் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய பெயர், அவ்வளோதான்.
இதை நீங்கள் எழுதும் போதே அவங்கள வந்து மனசில் உருவகப்படுத்திக்கணும். அவங்க மீண்டும் உங்களோட வந்து சேரணும், பிரிஞ்சு போயிருந்தா, அல்லது அவங்களோட நீங்கள் சேர துடிக்கிறீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களோட சேர்ந்து ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவர்களை மனசில் நினச்சிக்கிட்டு இதை வந்து செய்யணும். ஒரு சில நிமிடம், ஒரு சில நொடிகள் தான் இதை செய்வீங்க, நிமிடம் கூட கிடையாது. அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளாரே முடிஞ்சிடும். இந்த ஒரு நிமிஷம் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் வந்து செலுத்தி இதை செய்யும் போது இந்த விஷயத்துக்கு ஒரு வலிமை ஏற்படுது. ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் தான். ஒரு நிமிஷத்துக்குள்ளாரியே உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஒரு ப்ராசஸ்க்கு இருக்கு. இப்போ இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பர்ஸில் அல்லது ஃபோன் கவரில், பாக்கெட்டில் உங்களோடு இதை வச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை தொடர்பு கொள்ளணும், அல்லது உங்கள்கிட்ட பேசுவாங்க, உங்களை வந்து பார்ப்பாங்க, இல்லை உங்களை வந்து சந்திக்க முயற்சி பண்ணுவாங்க. இது போன்ற விஷயங்கள் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளாரே நடந்துடும் அப்படி என்பது உங்களுடைய மனதின் அழுத்தத்தை பொறுத்து, அதாவது மனதோட தாக்கத்தை பொறுத்தது. உங்க எந்த அளவுக்கு உங்களுடைய சிந்தனையை அந்த நேரத்தில் நீங்கள் எழுதும் போது செலுத்தி செய்கிறீங்களோ அதன் வெளிப்பாடு விரைவாக இருக்கும். அவ்வளோதான். சும்மா நானும் ஒரு படம் வரைஞ்சேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அது நடக்காது, ரொம்ப லேட்டாக தான் நடக்கும். அதனால் அந்த எண்ணத்தை செலுத்தி அவர்கள் மேல் உங்களுடைய எண்ணத்தை பாய்ச்சி இந்த ஒரு ப்ராசஸை நீங்கள் செய்யும் போது மடித்து நாலாக மடித்து உங்களுடைய பர்ஸ் கவரில், பர்ஸில், அந்த மாதிரி வேலெட்டில் எதுலையாவது வச்சுக்கோங்க. இதை வந்து எப்போ செஞ்சால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி செஞ்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு உங்கள் பர்ஸில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். இல்லை விடியற் காலையில் எழுந்து செய்யணும். எழுந்து செய்வது என்பது சிரமமாக இருந்ததுன்னா தூங்குவதற்கு முன்னாடி அவர்கள் மேல் சிந்தனையை செலுத்தி இதை செஞ்சுட்டு அந்த ஒரு அவர்கள் சிந்தனையிலே நீங்கள் தூங்க போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. விரைவாக அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்றதுல மாற்றமே இல்லை. அப்படியும் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதிகமான ஒரு ஆழ்ந்த சிந்தனையை அவங்க மேலே செலுத்தலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு வாரம் 10 நாள் கழித்து மீண்டும் ஒரு வேற ஒரு பேப்பரில் இதே போல் ஒரு ப்ராசஸ் செஞ்சு நீங்கள் வச்சு பார்க்கலாம். இதற்கு வந்து கண்டிப்பாக பொறுமை என்பது அவசியம். இது வந்து மாயாஜால வித்தையெல்லாம் கிடையாது. இது ஒரு law of attraction மெத்தடில் தான் நடக்கிற விஷயம். அதனால் அதற்கான கால அவகாசம் கொடுக்கும்போது மட்டும்தான் ஒரு ஒரு காரியமும் விரைவாக நடந்து முடியும். உடனே உடனேன்னு சொன்னால் கண்டிப்பாக இது பிளாக் மேஜிக் கிடையாது. அதனால உடனே நடக்கவும் நடக்காது. கால அவகாசங்கள் வேணும். மனதை மையப்படுத்தி தான் இந்த விஷயம்லாம் நடக்குது. இந்த பேப்பர் என்பது ஒரு உபகரணமாக, ஒரு உதவி பொருளாக தான் இந்த விஷயத்துக்கு இருக்குது. முக்கியமான உங்களுடைய உறவுகள் ஒன்று சேர்வதற்கு கண்டிப்பாக இந்த முறையை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.